ஜனனீம் சாரதாம் தேவீம் ராமகிருஷ்ணம் ஜகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ரித்வா பிரணமாமி முகுர்முகு. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. ஜெகத் ஜனனி சாரதாமா. நம்ம தேவி மகாத்மியத்துல பார்க்குறோம், 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அந்த 700 ஸ்லோகங்கள்ல நம்ம என்ன பார்க்குறோம்? தேவர்கள் அசுரர்கள்னால தேவர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. அப்ப அம்மாட்ட வந்து அவங்க கடும் தவம் இருந்து அம்மாவை உருவாக்கி அம்மாக்கு பிரான் பிரதிஷ்டை பண்ணி அம்மாட்ட வேண்டுறாங்க, எங்கிட்ட இந்த அசுரர்கள்ட்ட இருந்து காப்பாத்துங்கன்னு அம்மாவை பிரசன்னமாக்கி அம்மா சந்தோஷப்பட்டு அவங்களுக்காண்டி அசுரர்கள் கூட வதம் பண்ணி அம்மா ஜெயிச்சு அவங்களுக்கு உரிமையை வாங்கி கொடுக்குறாங்க. திரும்பியும் தேவர்கள் அம்மாவை வந்து ரொம்ப புகழ்ந்து பாடுறாங்க. பாடி அவங்க ஒரு வாரம் நமக்காண்டி கேட்டு வச்சிடுறாங்க முதலையே, யாரெல்லாம் இந்த உலகத்துல கஷ்டப்பட்டு உனக்கு ஆண்டி இந்த ஸ்தவம் நாங்க பாடின இந்த ஸ்தவத்தை யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்களுக்கு உன்னோட அருள் என்னைக்குமே இருக்கணுமா அப்படின்றாங்க. அம்மாவும் என்ன சொல்றாங்க? ததாஸ்து அப்படின்றாங்க. அப்ப தேவர்கள்ட்ட இருந்து நமக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு. ஆனா குருமராஜ் இன்னும் எளிமையாக்கி வச்சுட்டாரு. நம்மள அம்மாவை விழிப்படுத்த வைக்கணும் எதுவுமே வேண்டியதில்லை. அவர் என்ன பண்ணாரு, 1873 மே மாசம் பலகாரணி பூஜை அன்னைக்கு அம்மாக்கு வந்து சோடச உபகரணங்களை 16 உபகரணங்களை கொண்டு அம்மாவுக்கு மந்திரம் சொல்லி அம்மாக்குள்ள இருக்கிற தாய்மையை எழுப்பி அம்மாவுக்கு பூஜை பண்ணி தன்னோட சாதனை பலன்கள் தவ வாழ்க்கைய தன்னோட ஜபமாலை எல்லாத்தையும் அம்மாவுக்கு சமர்ப்பணம் பண்ணி நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. நீங்க வந்து நாம ஜபம் அல்லது பாவனா பக்தி இது மூலமாவே இறைவன் அடையலாம் அப்படின்ட்டு. ஆனா அம்மா இன்னும் எளிமையாக்கி, நீ என்ன நினைச்சாலே போதும், உனக்கு எப்ப கஷ்டமா இருக்கோ உன்னோட தாய் உன் கூட இருக்கேன், நீ நாமத்தை சொல்லு, சொல்லாம இரு, எதுவுமே சொல்லல, நான் உன்னோட தாய் உன் கூட என்னைக்கும் இருக்கேன் அப்படின்ற வாக்குறுதி கொடுக்குறாங்க. இப்ப முதல்ல அம்மா வந்து சங்க ஜனனியா தான் வர்றாங்க. சங்க ஜனனியா எப்படி பரிமாறிக்கிறாங்க? நம்ம போனோம் 19th century. 19th century அதுக்கு முன்னாடி என்ன ஆகுது? Muslim invader, next British rule, எல்லாத்தினாலையும் நம்மளோட இந்து தர்மம் மட்டும்தான் அலக்களிக்கப்பட்டது. அப்ப என்னத்தை ஃபாலோ பண்ண எப்படி பண்ணணும் அப்படின்றத தெரியாம மக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல நிறைய இந்து சமயங்கள் புதுசு புதுசா ஆரம்பிக்கிறாங்க, மிக்சடா ஆரம்பிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. எல்லாம் தோன்றி ஈசல் மாதிரி ஒரே நாள்ல தோன்றி மறைஞ்சதும் இருந்துச்சு. அப்புறம் நிறைய இது இன்னும் இன்னைக்கு வரைக்கும் தத்தி திணறி இருக்கு. அந்த சமயத்துலதான் ராமகிருஷ்ண இயக்கமும் தோன்றுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ ஆழமா இருக்குன்னா அதுக்கு காரணம் தவமும் துறவும். அதை வந்து குருமராஜ் விதை வச்சுட்டு போனாரு. அதுக்கு வேரூற்றி வளர்த்தது அம்மா. அம்மாக்கு பின்னணியா 16 துறவு சீடர்கள், அவங்களோட சீடர்கள் இன்னைக்கு வரைக்கும் அந்த தவ வாழ்க்கையை வாழ்ந்து வாழையடி வாழையா இருந்து உலகம் பூரா ஆலமரமா அதனோட விழுதுகள் பரவி இருக்குன்னா அதுக்கு தவமும் துறவும் தான். அதுக்கு மெயின் காரணம் அம்மா தான். அம்மா எப்படி பண்ணாங்கன்றத பார்க்கலாம். அம்மா வந்து குருமராஜோட மகா சமாதிக்கு அப்புறம் தீர்த்த யாத்திரை மேற்கொள்றாங்க. அப்ப இந்த புத்த ககையில போய் பாக்குறாங்க. அங்க துறவி புத்த பிக்ஷுகளுக்கு நல்ல பெரிய மடம் இருக்கு. அவங்க படுக்கிறதுக்கு, அவங்களுக்கு உண்ண உணவு, சாஸ்திரங்கள் படிக்கிறதுக்கு, தியானம் பண்றதுக்கு எல்லா டைமும் அவங்களுக்கு நல்லா இருக்கு. அதை பார்க்கையும் தாய் உள்ளம் ஏங்குது, என் பிள்ளைங்க குருமராஜுக்காண்டி எல்லாத்தையும் திறந்துட்டு வந்த என் பிள்ளைங்க இப்படி தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்காங்க, ஒரு வேளை சாப்பாடு கூட வழி இல்லாம இருக்காங்களே. அப்ப எல்லாரும் என்ன செஞ்சாங்க, தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டாங்க. ராமகிருஷ்ண மகாராஜ் ஒரு சில மகாராஜ்கள் தான் அந்த ஆலம்பஜார் மடத்துல வச்சு அவங்க வந்து குருமராஜ் சேவையை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடுக்கு வழி இல்லாம பிக்ஷை எடுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தாய் உள்ளம் துடிக்குது. துடிச்சு அம்மா பிரார்த்தனை பண்றாங்க குருமராஜ் கிட்ட. பின் காலத்துல சொல்றாங்க, ராமகிருஷ்ண மடம் உருவாகையும் நான் எப்படி பிரார்த்தனை பண்ணேன் குருமராஜ் கிட்ட, என் பிள்ளைய எப்படி தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் குருமராஜ் கிட்ட கேட்டேன், நீங்க வந்துறீங்க, ஆடினீங்க, பாடினீங்க, ஒரு சிலர் கூடயே முடிஞ்சு போச்சா உங்களோட தவ வாழ்க்கை, இது வந்து ஆழமா இன்னும் விரிஞ்சு எல்லாருக்கும் போக வேண்டாமா? அப்புறம் அதாவது என்ன, மரத்தடியில படுத்துக்கிட்டு பிக்ஷை எடுக்கிற சாதுக்கள் பாரத வருஷத்துல நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட சாதுக்கள் தேவையில்லை. உன்னுடைய பேரை சொல்லி உன்னோட இத உன்னோட நீ எந்த நோக்கத்துக்காண்டி வந்தீங்களோ அதை உலகத்துக்கு பரப்பணும், அதுக்குரிய ஒரு இடம் என்னோட குழந்தைகளுக்கு வேணும்னு சொல்லி அம்மாவோட பிரார்த்தனை பண்ணாங்க. இன்னைக்கு அம்மாவோட பிரார்த்தனை இதையும் சொல்லி வச்சாங்க. என்னோட பிள்ளைங்க வந்து தவ வாழ்க்கை வாழ்ந்து அங்க இருப்பாங்க, அவங்ககிட்ட அந்த உலக துன்பங்கள்னால அலக்களிச்சுட்டு வர்ற என்னோட பிள்ளைங்க வந்து அவங்ககிட்ட அன்பும் ஆதரவும் அடைக்கலமும் அடைவாங்க. நம்ம இறைவன் அடைக்கலம் அடையிறதுக்குரிய பாதையா துறவிகள் இருப்பாங்க அப்படின்ற பிரார்த்தனையை பண்ணி வச்சாங்க. அது வந்து இன்னைக்கு நடக்குது. அப்புறம் இந்த குருமராஜ் துறவு வந்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்டது வந்து குருமராஜ் போனதுக்கு அப்புறம் தான். அப்ப அம்மா தான் அவங்களுக்கு முதல் பிக்ஷைய போட்டு பிள்ளையார் சுழியா ஆரம்பிச்சு வைக்கிறாங்க இந்த துறவு வாழ்க்கையை. அப்புறம் பிளேகு, நமக்கு கொரோனான்றது நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம். அதே மாதிரி அந்த காலத்துல பிளேகுன்ற நோய் வந்துச்சு. அப்படியே ஆயிரக்கணக்கான மக்கள் மடியிறாங்க. எல்லாரும் ஊரை விட்டு, கல்கட்டா விட்டு, வெஸ்ட் பெங்காலை விட்டு வெளியேறுறாங்க. அப்ப ராமகிருஷ்ண மடத்துல இருந்து சுவாமிஜி சிஸ்டர் நிவேதிதா சதானந்த மகாராஜுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க, ரிலீஃப் ஆரம்பிக்கிறாங்க.
முதல்ல அவங்க ரிலீஃப் எவ்வளவு பண்ண முடியுமோ பண்றாங்க. அப்ப முதல்ல பார்த்தது கிளீன்லினஸ் இல்லாததுனாலதான் இந்த நோய் பரவுது அப்படின்றதுக்காண்டி கிளீன் பண்றாங்க, இடத்தெல்லாம் கிளீன் பண்ணி எல்லாத்தையும். அப்ப அங்க இருக்கிற பசங்கள், அதாவது வெஸ்ட் பெங்கால் பசங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, இது மரணத்தின் பிடிக்கையில இவங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போறாங்க அவங்கள பார்த்து. ஆனா அந்த சுத்தம் பண்ண பண்ண அந்த இடத்துல எல்லாம் நோயின் தாக்கம் கம்மியாகுது. உடனே அந்த லோக்கல் பீப்புளும் வந்து யாருக்கு ஹெல்ப் பண்றா, ராமகிருஷ்ண மிஷன்ல அந்த தொண்டு நிறுவனத்தோட சேர்ந்து எல்லாம் ஹெல்ப் பண்றாங்க. அப்ப நிவாரணம் நடக்குது, ஆனா அதுக்குரிய ஃபண்ட்ஸ் வரல. அப்ப சுவாமிஜியோட ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சுவாமிஜி வந்து கவலைப்படுறாரு, இவ்வளோ மக்கள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இறந்து போறாங்களே, அவங்களுக்கு நம்மளால எதுவும் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு வேலூர் மடம் வாங்கியிருக்காங்க. நேரம் தான் நிலம். அம்மாவை கூட்டிட்டு போய் ஒவ்வொரு இடமா காமிக்கிறாரு, இது உனக்காண்டி வாங்கின நிலமா, இங்கதாம்மா மடம் ஆரம்பிக்க போறோம்னு காமிச்ச இடத்த வித்துடலாம் அப்படின்றாரு. அப்ப அம்மாக்கு இந்த செய்தி போகையும் அம்மா சொல்றாங்க, அவன் அந்த நிலம் என் பேர்ல சங்கல்பம் ஆயிருக்கு, நரேனுக்கு எந்த உரிமையும் கிடையாது அதை விற்கிறதுக்கு அப்படின்றாங்க. அந்நேரம் அம்மா வந்து உணர்ச்சி வசப்பட்டு நரேந்திர சொல்றாரு. ஆனா அம்மாக்கு தெரியும், இது வந்து ஆயிரம் ஆயிரம் வருஷமா வளர்ந்து கோடிக்கணக்கான மக்கள் அம்மாட்ட வந்து இன்னைக்கு நம்ம எல்லாம் இன்னைக்கு இங்க இருக்கோம்னா அதுக்கு அம்மாவோட அன்னைக்கு வந்து அந்த முடிவுக்கு வந்து அம்மா உடந்தையா இல்லை, என்னோட பிள்ளைகள் என்கிட்ட வருவாங்க அப்படின்றதுனால ஸ்ட்ராங்கா அம்மா வந்து அதை விடவே மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் நிவாரணம் வந்து அந்த பிளேக் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அப்புறம் அம்மா வந்து பஞ்சத்தவம் பண்றாங்க. அப்ப எல்லாரும் கேக்குறாங்க, ஏம்மா நீங்க இவ்வளவு பெரிய தவம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அம்மா முதல்ல சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, ஏன் சிவபெருமான அடையிறதுக்கு பார்வதி தேவி தவம் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கம்பீரமாகி சொல்றாங்க, என் பிள்ளைகளால இவ்வளவு கடுமையான தவம் பண்ண முடியாது, அதனால எல்லாருக்கும் சேர்த்து நானே தவம் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. இப்ப குருமராஜ் இருக்கிறப்பயே அம்மாவோட தாய்மை உணர்வு வெளியாயிடுச்சு. இப்ப குருமராஜ் வந்து இது அம்மாக்கு வச்ச பரீட்சையா, அம்மா குருமராஜுக்கு வச்ச சோதனையான்றது இந்த ரெண்டு சம்பவத்துல அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. குருமராஜ் வந்து அம்மா வந்து குருமராஜுக்கு எப்பயும் சாப்பாடு எடுத்துட்டு போவாங்க. அப்ப டெய்லி போய் சாப்பாடு கொடுத்துருப்ப ஒரு நாள் ஒரு வழி தவறிய பெண்ணுன்றது நல்லாவே அம்மாக்கு தெரியும். அவங்க வந்து ஒரு நாள் அம்மாட்ட தவிப்போட கேக்குறாங்க, ஏம்மா நான் ஒரு நாள் குருமராஜுக்கு பரிமாறெல்லாம் கேட்கல, சும்மா சாப்பாடை தூக்கிட்டு வர்றேம்மா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த தாயின் உள்ளம் அந்த ஏக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு குருமராஜோட சாப்பாடை அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. ஒன்னும் செய்யல, ரூம்ல போய் வச்சுட்டு அவங்க ஓடி போயிடுறாங்க. ஏன்னா அம்மா வந்து பரிமாறுறதுக்கு உட்காடுறாங்க, குருமராஜுக்கு வீசிட்டு இருக்காங்க, குருமராஜ் சாப்பிட மாட்டுறாங்க. அப்ப அம்மா சொல்றாங்க, எனக்கு தெரியும் உங்களால சாப்பிட முடியாதுன்னு, ஆனா அவ வந்து அம்மான்னு என்னை கூப்பிட்டுட்டாலே அந்த தவிப்புக்காண்டி நான் கொடுத்துட்டேன், சாப்பிடுங்க அப்படின்றாங்க. ஆனா குருமராஜ சொல்றாரு, சரி நான் சாப்பிட்றேன், எனக்கு ஒரு வாக்கு கொடு, இனிமேல் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா சொல்லிட்டாங்க, என்னால முடியாது, எந்த குழந்தை என்ன ஏக்கத்தோடையும் தவிப்போடையும் அம்மான்னு வந்து கூப்பிடுறாளோ அவளோட அவளோட காலுக்கு என்னால செவி சாய்க்காம இருக்கவே முடியாது அப்படின்னு அம்மா வந்து ஸ்ட்ராங்கா சொல்லிடுறாங்க. அம்மா இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிறப்ப குருமராஜ் நிச்சயமா சந்தோஷப்பட்டிருப்பாரு, என்னோட பிள்ளைங்க எல்லாரும் இனிமேல் அம்மாவோட கவசத்துக்குள்ள வந்துருவாங்கன்ட்டு. அப்புறம் பாபுராம் மகாராஜ் எல்லாம் வர்றாங்க, துடவு சீடர்களுக்கு ட்ரைனிங் நடக்குது. அப்ப அம்மாக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், எல்லாருக்கும் 2 சப்பாத்தி கொடுக்கணும், 1 சப்பாத்தி கொடுக்கணும், 3 சப்பாத்தி கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஒரு நாள் பாபுராம் மகாராஜ்கிட்ட கேக்குறாங்க, உனக்கு நீ எத்தனை பூரி எத்தனை சப்பாத்தி சாப்பிட்ட? அவங்க சொல்றாங்க, அம்மா 5 6 கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்றாங்க. உடனே குருமராஜ் பாபுராம் மகாராஜ் எல்லாம் திட்டல, அம்மாட்ட டைரக்டா வந்துட்டாங்க. வந்து நீ எப்படி உனக்கு 6 சப்பாத்தி கொடுக்க போச்சு அப்படின்னு சொன்னே அம்மா கம்பீரமா சொல்றாங்க, ஒரு 2 சப்பாத்தி சாப்பிட்டதுனால ஆன்மீகம் போயிடும்னா நீங்க ஒண்ணும் கண்டுக்கிட வேண்டாம், நானே என் பிள்ளைகளை பாத்துக்கிறேன் அப்படின்னு அம்மா பொறுப்பெடுத்துறாங்க. குருமராஜே தன்னோட வாழ்க்கையா, குருமராஜ் என்ன சொன்னாரோ அதையே தன்னோட இதா ஒவ்வொரு மூச்சா வாழ்ந்துகிட்டு இருந்த அம்மா குருமராஜ் கிட்ட வாக்குறுதி கொடுக்குறாங்க. யாரை வச்சு? பாபுராம் மகாராஜ் ஈஸ்வர கொடிகள்ல ஒருத்தரா குருமராஜ் எப்ப தூய்மை, குருமராஜ் சமாதி நிலையில இருக்கிறப்ப பாபுராம் மகாராஜ் தொட்டா அவருக்கு எதுவும் ஆகாது. அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில இருக்க பாபுராம் மகாராஜுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. அந்த வாக்கு பாபுராம் மகாராஜுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் தான். இன்னைக்கு வரைக்கும் அம்மாவோட பாதுகாப்பு கவசத்துலதான் நம்ம இருக்கோம். இப்ப அடுத்து வந்து அம்மா சொல்றாங்க, சத்தேருமா அசத்தேருமா, நல்லவனுக்கும் நான் தான் அம்மா, கெட்டவனுக்கும் நான் தான் அம்மா. இது வந்து அம்மாவோட வாழ்க்கையில 2 சம்பவத்தை நிறைய இருக்கு, 2 பார்க்கலாம். வேலூர் மடத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப வேலூர் மடத்துல வந்து சாதுக்கள் கூட ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து பொருட்களை பார்க்கையும் அதுல லோபம் கொண்டு ஒரு சில பொருட்களை திருடிடுறாரு. உடனே அம்மா சுவாமிஜி வந்து, நீ வந்து சாதுக்கள் கிட்டயே இருக்கிறதே கம்மி, அதையும் நீ இப்படி திருடி இருக்க, இனிமேல் நீ மடத்துக்குள்ள வேலை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாங்க, அனுப்பி விட்டுறாங்க. அவர் உடனே எங்கேயும் போல நேரா சுப்ரீம் கோர்ட் அம்மா கிட்ட வந்து சரண் அடைஞ்சிட்டாரு. அம்மா உடனே அவர் அழுகுறாரு வந்து, எம்மா அம்மா தெரியாம பண்ணிட்டேம்மா, என்னை இப்படி வேலையில விட்டு விட்டாங்க, நான் இனிமேல் எங்கம்மா போவேன், இப்ப திருட்டு பட்டம் வேற வந்துருச்சு, வேற எங்க நீ வேலையிலையும் சேர்த்துக்கிட மாட்டாங்கன்னு அம்மாவை காலை பிடிச்சு அப்படி கெஞ்சி அழுகுறாரு. அம்மா உடனே அன்னைக்கு இங்க பார்த்து பாபுராம் மகாராஜா அம்மாவை பிரணாம் பண்ண உத்போதனுக்கு வந்திருக்காங்க அம்மா வீட்டுக்கு. அம்மா உடனே சொல்றாங்க, பாபுராம் அவனை கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னே, ஐயோ அவன் திருடிட்டு வந்திருக்கான், நான் கூட்டிட்டு போனா சுவாமிஜி என்னை திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போக மாட்டேன்றாரு. உனக்கு என்னப்பா தெரியும் உலகத்தை பத்தி, மக்கள் அவன் என்ன தேவைக்காண்டி தானே ஏதோ ஒரு பொருளை திருடிட்டான், வாழ்க்கையின் இன்னல் துன்பத்துல அவ்வளோ கஷ்டப்பட்டு வெந்து சாத்து வர்றாங்க, ஒரு பொருளை திருடிட்டான்றதுக்காண்டி அவனோட வாழ்க்கை ஆதாரத்தையே நீ எடுத்துருவியா, நீ அவனை கூட்டிட்டு போய் திரும்ப அவனை வேலையில சேர்க்கணும்னு சொல்றாங்க. பாபுராம் மகாராஜ் இனிமேல் ஒன்னும் சேர்க்க முடியாது, சொல்ல முடியாது. அதனால என்ன பண்றாரு, அம்மாட்ட வேலூர் மட்ட கூட்டிட்டு வர்றாங்க.
அப்ப அங்க பார்த்தா சுவாமிஜி அவரை பார்க்கையும் சொல்றாரு, பாபுராமுக்கு புத்தி பசகி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், திருடனை வெளியே அனுப்பியிருக்கேன், திரும்ப கூட்டிட்டு வந்திருக்கான்னு கோவப்படுறாரு. உடனே பாபுராமராஜ் கையை கூப்பி அம்மா வீட்டுல நடந்ததை எல்லாத்தையும் சொல்லி, இதுக்கு மேல என்னால எதுவும் பண்ண முடியல, அதனால அம்மா சொன்னாங்கன்னு நான் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல சுவாமிஜி எதுவுமே சொல்லல, அம்மா சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான். அப்புறம் இன்னொரு வாக்கு அம்மா கொடுக்குறாங்க, எப்படி சரத்துக்கும் எப்படி நான் தாயோ அம்ஜத்துக்கும் அதே மாதிரிதான் தாய். அப்புறம் இந்த வாக்கையும் அம்மா வைக்கிறாங்க, 99 நல்லது நம்ம பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணி உலகத்தாருக்கு ஒரே ஒரு தப்பு பண்ணியிருந்தாலும் அவன் என்னை இப்படி சொல்லிட்டான்னு அந்த ஒண்ணுதான் பிடிப்பாங்களே தவிர அந்நேரம் 99 நல்லது பண்ணதை பார்க்க மாட்டாங்க. ஆனா அம்மா 99 கெட்டது நம்ம பண்ணியிருந்தாலும் தேடி தேடி நம்ம எங்க நல்லது பண்ணியிருக்கோமோ அந்த ஒன்னை மட்டும்தான் பிடிப்பாங்கன்றது அம்ஜத் வாழ்க்கையில நடக்குது. அம்மா அம்ஜத் வந்து பிறவி திருடன் கிடையாது. ஆங்கிலேயர் ஆட்சி அப்ப அவங்களுக்கு வேலை இல்லாத இதனால அவங்க எல்லாம் திருட்டு தொழிலை மேற்கொள்றாங்க. இப்ப first impression is the best. நமக்கு ஒரு இம்ப்ரெஷன் நம்ம மேல ஒண்ணு வந்துருச்சுன்னா நம்ம எவ்வளவுதான் மாறினாலும் அந்த மொத இம்ப்ரெஷனை வச்சுதான் மனிதர்கள் நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க. இப்ப அவன் திருடன்ற இம்ப்ரெஷன் அவன் மேல ஆயிடுச்சுனாலும் திருடாட்டினால என்ன பண்றாங்க ஆங்கிலேயர்கள், எந்த பொருள் காணாம போச்சுனாலும் ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அம்மாவுக்கு நல்லா தெரியும் அம்ஜத் இல்லைன்னா அவன் ஜெயிலுக்குள்ள இருக்கான்னு அர்த்தம். அவன் வெளியே வந்துட்டானா அடுத்த நிமிஷமே என்ன செய்வான், அம்மாவை பார்க்க வந்துருவான். அது மாதிரி அம்மாவை பார்க்க வர்றப்பெல்லாம் தோட்டத்துல ஏதாவது எங்கேயாவது வர்ற வழியில பழம் கிடைச்சா அந்த பழத்தை கொண்டு வந்து அம்மா கையில கொடுப்பான். அம்மா உடனே என்ன சொல்லுவாங்க, இது குருமராஜுக்கு நெய்வேத்தியத்துக்கு வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு திருடன் கொண்டு வந்து கொடுத்துருக்காமா, அதை போய் நீங்க சொல்றீங்க, அவன் திருடிட்டு தான் வந்திருப்பான். என்ன செஞ்சுட்டு வந்திருக்கான், அன்போட எனக்கு கொண்டு வந்திருக்கான். அம்மா எப்பயும் மனசதான் பார்ப்பாங்களே தவிர வெளி தோற்றத்துல என்ன நடக்குதோ எது நடக்குதோ பார்க்க மாட்டாங்க. அப்படி அம்ஜத் கொண்டு வர்ற பொருளை குருமராஜுக்கு நெய்வேத்தியம் பண்றாங்க. அவனையும் தன் பக்கத்துல வச்சு நளினி தூக்கி போட்டு பரிமாறுறப்ப, இப்படி நீ பரிமாறினா யாராவது சாப்பிட முடியுமாமா அப்படின்னு சொல்லி தன் பக்கத்துல உட்கார வச்சு அம்மா வந்து அவனுக்கு வந்து பரிமாறி அவனுக்கு அந்த தாய் உணர்வை பூர்ணம் பண்ணி அனுப்புறாங்க. அவ்வளவு ஒரு இது. அதுதான் அம்ஜத்துக்கும் அசத்தேருமா சத்தேருமான்ற வாக்கியத்தை அம்மா உறுதியாக்குறாங்க. அப்புறம் அன்னைக்கு மட்டும் அம்மா சுமை தாங்கியா இல்ல, நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் நம்ம தேடி பார்த்தோம்னா அம்மா ஒவ்வொரு விஷயத்துலயும் நமக்கும் சுமை தாங்கியா தான் இருக்காங்க. மகாதேவானந்த மகாராஜ் வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடக்குது. அவர் வந்து என்ன செய்யறாங்க, அம்மா வந்து சந்தைக்கு அனுப்புறாங்க எல்லா பொருட்களும். ஜெயராம்பாடி இப்ப நல்லா டெவலப் ஆயிடுச்சு, அப்போ ஒரு குக் கிராமமா இருக்கு. போய் பொருள் எல்லாம் வாங்கி சந்தைக்கு போனா கம்மியான விலைன்னு இருக்குன்ட்டு அங்க போய் ரிஸ்ட் போட்டு இந்த பொருள் எல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்றாங்க. அவரும் போயிடுறாரு. போயிட்டு பொருள் வாங்கினதுக்கு அப்புறம் அது ரொம்ப பெரிய மூட்டை ஆயிடுது. அவர் வந்து அம்மாட்ட கேட்க மறந்துட்டாரு, அம்மா கூலி வச்சுக்கிட்டுமான்ட்டு. அவரும் மறந்துட்டாரு, அம்மாவும் சொல்லல. இப்ப அம்மா சொல்லாதனால அவ்வளவு பெரிய மூட்டையை அவரே சுமந்துக்கிட்டு வர்றாரு.
மழை காலம், அங்கங்க தண்ணி சேங்கு சேத்துல காலு வழுக்குது, எல்லாம் செய்து. ஆனா என்ன, அம்மா சொல்லலை, அம்மாட்ட கேட்கலையேன்றதுக்காண்டி அவர் பொதிய சுமந்துட்டு வர்றாரு. திடீர்னு அம்மாக்கு ஞாபகம் வருது, ஐயோ நம்ம பையனை இப்படி அனுப்பணுமே, ஒரு ஆளை கூட்டிட்டு போகணும்னு சொல்லல, கூலி வைக்கணும்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சுக்கிட்டு அம்மா இங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அவரோட சுமை வந்து சுமையே இல்லாத மாதிரி அவர் வந்து கையை வீசிட்டு நடந்து வர்ற மாதிரி வர்றாரு. வந்து அம்மா வீட்டுல நுழைஞ்சா அம்மா அப்படியே பொதிய சுமந்துட்டு நடக்கிற மாதிரி கண் சிவந்து அப்படியே வேர்த்து விருத்து கொட்டி இருக்காங்க. அப்பதான் அவருக்கு தெரியுது தன்னோட சுமை தாங்கியா அம்மா அங்க இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் கோல்பரா ஆசிரமத்துக்கு போறாங்க. அங்க ஒரு பிரம்மச்சாரி வந்து அம்மாவை நமஸ்காரம் பண்ண வர்றாரு. அவரை பார்க்க அம்மா சொல்றாங்க, நீ இப்பே பேலூர் மட்டுக்கு போ, இப்பே பேலூர் மட்டுக்கு போய் ராக்கால்கிட்ட சொல்லி சன்னியாசம் வாங்கு அப்படின்றாங்க. அவர் உடனே அம்மா சொல்லிட்டாங்கன்னு அவர் பேலூர் மட்டுக்கு போறாரு. பேலூர் மட்டில வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது ஒரு நல்ல நாளா பார்த்து தான் அந்த சன்னியாசம் கொடுப்பாங்க. என்ன செய்யறது, இன்னும் இப்ப ஒரு ஃபங்க்ஷன் ஒரு நல்ல நாளுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அம்மா சொல்லிட்டாங்கன்றதுக்காண்டி ராக்கால் மகாராஜ் வந்து உடனே அவருக்கு சன்னியாசம் கொடுக்குறாங்க. பிற்காலத்துல அவரோட ஜாதகம் கிடைக்குது. கரெக்டா எந்த நேரத்துல அம்மா அவருக்கு சன்னியாசம் எடுக்க சொன்னாங்களோ அப்பதான் அவருக்கு வந்து ஒரு கண்டம் இருக்கு, அந்த கண்டத்துல அவர் உயிரே போயிடும்ன்றது இருக்கு. அம்மா வந்து சன்னியாசம்ன்றதை கொடுத்து அவருக்கு வந்து மறுபிறப்பிய கொடுத்து மறுபிறப்பை கொடுத்துட்டாங்க. இப்படி சாதுக்களுக்கு மட்டும் அம்மா இது பண்ணல, விலங்குகளுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் யாதேவி சர்வபூதேஷுன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம ஒரு சில ரெண்டு சம்பவத்துல பார்த்துடலாம். அம்மா வந்து அம்மா வீட்டுல நிறைய பூனைகள் இருக்கும். அம்மா வீட்டுல இருக்க கறியும் மீன் பால் எல்லாத்தையும் அது குடிச்சிரும். அங்க இருக்கிற பிரம்மச்சாரி கியானுக்கு அது பிடிக்காது. அது அந்த பூனை வந்து ஒரு பூனை வந்து ராதுவோட பெட்டு, ராது அந்த பூனையை வளர்ப்பா. அந்த பூனை எப்ப பாரு கியான் அந்த பிரம்மச்சாரி கியான் அடிக்க வந்தாலே அம்மா பாதத்துல வந்து படுத்துக்கிடும். உடனே அம்மா வந்து ஒரு தடவை கல்கட்டா போறப்ப கியானை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அம்மா சொல்றாங்க, எல்லா உயிருக்குள்ளேயும் நான் தான்ப்பா இருக்கேன், நமக்கு 4 வேளை சாப்பாடு போடுறதுக்கு நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்றோம், யாராவது கொடுக்குறாங்க, அவங்களுக்கு யாருப்பா சாப்பாடு கொடுக்குறா, அவங்களோட இயல்பே திருடி சாப்பிட்றதா, அதனால நீ அவனுக்குள்ள என்ன பார்க்கணும், என்னதான் நீ பார்க்கணும், அவனை அடிக்கக்கூடாது, அந்த பூனையை அடிக்கக்கூடாதுன்னு அம்மா சொல்லி அவருக்கு சர்வபூத்திலையும் எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் இருக்கிறாருன்ற உயர்ந்த நிலையை காட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் யானால அடிக்க முடியுமா, அந்த பூனையை பாக்குறப்பெல்லாம் அவன் அம்மாக்கு சேவை பண்ற அளவுக்கு சேவை பண்ணி அவரும் உயர்ந்த நிலையை அடைகிறார். அம்மா வீட்டுல ஒரு கிளி இருக்கு, அந்த கிளி பேச தெரியும். அது அம்மான்னு கூப்பிட்டுச்சுன்னா உடனே அம்மா ஓடி வந்து அதுக்கு காய் வச்சு அதோட தண்ணி கொடுத்து அதோட கூண்டை கிளீன் பண்ணி அதையும் பாதுகாக்கிறாங்க. அப்புறம் அம்மா வீட்டு கண்ணுக்குட்டி கத்துச்சுன்னா உடனே அம்மாக்கு தெரியும், கண்ணுக்குட்டிக்கு மட்டும் பசிக்கல, தாய்க்கும் வலிக்கும் அந்த பாலை மடியில வச்சுக்கிட்டு இருக்கனால, அதனால வேகமா வந்து கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுறாங்க. அப்புறம் எந்த பொருள் வேஸ்ட் ஆனாலும் அம்மா முதல்ல சொல்றாங்க, உனக்கு தேவையில்லாத பொருளை தேவையா இருக்கிற உங்களுக்கு மனிதர்களுக்கு கூட, அவங்களுக்கு தேவையில்லாட்டி மாடுகளுக்கு கூட, மாடுகளுக்கு தேவையில்லாட்டி உங்க குளத்துல போட்டீங்கன்னா அங்க இருக்கிற மீனாவது சாப்பிடும் அப்படின்னு சொல்லி அம்மா எல்லாரையும் நினைச்சுதான் இது பண்றாங்க. அம்மா இருக்கிற காலத்துல மட்டும் இப்படி வழி நடத்துனாங்கன்றது கிடையாது, இன்னும் எல்லாருக்கும் வழி நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒரு 4-5 சம்பவத்தை மட்டும், ஒரு 2-3 சம்பவத்தை பார்த்துடலாம். யதீஸ்வரானந்த மகாராஜ் வந்து அமெரிக்கால இருக்காங்க. அவங்க அம்மாவோட போட்டோக்கு ஃப்ரேம் போடணும்னு சொல்லி கொண்டு போறாங்க, கடைக்கு கொண்டு போறாங்க. அந்த கடையில போய் அங்க ஒரு பெண் இருக்கா, அவட்ட கொடுத்து இதுக்கு இந்த போட்டோக்கு அம்மாவுக்கு போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னு அவ அந்த போட்டோவை பார்த்துட்டு தன்மயமா மறந்து நிக்கிறா. இது யாரு இது, this is your mother, this is your mother அப்படின்னு கேட்கிறா. Maharaj yes, this is our universal mother அப்படின்னு சொல்லி இது உலகத்தின் தாய் அப்படின்னு அவளுக்கு சொல்றாங்க. அவ வந்து அந்த தாய்க்குள்ள தன்னோட தாயை பார்த்தாளா அல்லது அம்மா என்ன காட்சி கொடுத்தாங்கன்னு அவளுக்கு தான் தெரியும். அப்படியே மெய் மறந்து அவ அந்த போட்டோவை பார்த்துக்கிட்டே இருந்தா. அப்புறம் ஒரு முஸ்லீம் கடையில வந்து கல்கட்டால ஒரு அம்மாவோட போட்டோ இருக்கு. அப்போ ஒரு மகாராஜுக்கு டெய்லி கியூரியஸா இருக்கு. அவர் அந்த பக்கம் பஜாருக்கு போறாரு வர்றாரு, அந்த போட்டோவை பார்த்துட்டு இது எதுக்கு ஒரு முஸ்லீம் கடையில இந்த போட்டோ இருக்குன்னு சொல்லி கடைசி அவர் தன்னோட கியூரியாசிட்டி அடக்க முடியாம அந்த முஸ்லீம் கரெக்ட போய் கேட்கிறாரு, இந்த போட்டோ யார் இது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. எனக்கு யார் இதுன்னா தெரியல, ஆனா அவங்கள பாக்குறப்ப என்னோட தாயவே பாக்குற மாதிரி நினைக்கிறேன், அந்த போட்டோவுல அவ்வளோ ஒரு நிறைவு கிடைக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி அம்மா அங்கேயும் காட்சி கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு கீரை விற்கிற பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நாள் கீரை விற்க அவங்களுக்கு விற்கல. அவங்க வந்து கல்கட்டா ஸ்டேஷன்ல வந்து அன்னைக்கு கீரையே விற்கலன்னு ரொம்ப கவலையோட இருக்காங்க. அம்மா அவங்களுக்கு காட்சி கொடுத்து சொல்றாங்க, நீ உத்போதனுக்கு போ, அங்க என்னோட பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கீரை வேணும், இந்த கீரை வந்து எனக்கு வேணும், நான் கேட்டேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க இதை பூரா வாங்கிக்கிடுவாங்க, உனக்கு வித்துடும், நீ உத்போதனுக்கு போன அம்மா வழி சொல்லி அனுப்புறாங்க. இவங்களும் உத்போதனுக்கு போய் அங்க இருக்கிற சாதுக்கள்கிட்ட சொல்றாங்க, இங்க இருக்கிற அம்மா கீரை வாங்கிக்கிட சொன்னாங்க, அவங்களுக்கு வேணுமா, இதை சமைச்சு கொடுப்பீங்களான்னு. யாரு நம்புவா, எங்க அம்மாவா, யார் இருக்கா அப்படி உங்ககிட்ட வந்து பேசுனாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு துறவி எப்படி அம்மா இருக்காங்கன்னு நினைப்பாங்க. கடைசி அவங்க இப்படி சுத்தி சுத்தி பார்த்துட்டு அம்மாவோட லைஃப் சைஸ் போட்டோ அங்க உட்கார்ந்துருக்க போட்டோ இருக்கும், அந்த போட்டோ இந்த அம்மா தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து உடனே அதுக்கு மேல எந்த துறவியும் இல்லை, பாரு ஒரு கீரை விற்கிற பெண்ணுக்கு விற்கலன்னு சொன்னே அம்மா அங்க ஓடி போய் காட்சி கொடுக்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கீரையை வாங்கி அதையும் அவங்களுக்கு பணத்தை கொடுத்து அதுக்கு மேலேயும் அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணி அனுப்புறாங்க. அம்மா இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே நம்மளுக்கு அம்மா தான். அப்புறம் அபேதானந்த மகாராஜ் சொல்லிட்டாங்க, அவங்க பாட்டுல பாடியிருக்காங்க, அம்மா வந்து குறைகளையும் நிறைகளா பாக்குறவங்க, நம்மளோட குறைகளையும் நிறைகளா பார்த்து அவங்க இதையும் சொல்லியிருக்காங்க, ஒரு என் பிள்ளை தப்பு பண்ணிட்டா அவளை தொடச்சி என் மடியில நான் தானே வச்சுக்கணும், வேற யாரு வச்சுக்கிடுவான்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. இது வாக்கு மட்டும் இல்லை, இதுதான் உண்மை. இது வந்து நம்ம ஒரு ஒரு வாட்டியும் நம்ம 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 எல்லார் வாழ்க்கையிலையும் திரும்பி பார்த்தோம்னா நம்ம இக்கட்டான நேரத்துல நம்ம அம்மாவோட அரவணைப்பையும் அன்பையும் உணரணும், இனிமேலும் உணர்வோம்.
நம்ம அம்மாவை மட்டும் நினைச்சுக்கிட்டு மட்டும் அம்மானா அம்மான்னு வாழ்க்கையை முன்னேறணும்.